பத்தாவது அல்லது பனிரெண்டாவது வகுப்பில் கல்வியில் தடை ஏற்பட்டதா மற்றும் தேர்ச்சி பெற முடியலையா? இப்போது உங்கள் குழந்தைக்கு புதிய அரங்கம். நட்சத்திரா ப்ரீ ஸ்கூலின் டே கேர்.
வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கு உங்களிடம் பகிரப்போகும் இந்த குரல் வழி பதிவு வெறும் வணிகம் பற்றியதோ ஒரு நிறுவனத்தை நடத்துவது பற்றியதோ அல்ல. இது மனிதர்கள் எப்படி வளர்கிறார்கள், ஒரு குழு எப்படி மாற்றப்படுகிறது, ஒரு தலைவர் எப்படி ஒரு நிறுவனம் முழுவதையும் மறுபடியும் உயிர்ப்பிக்கிறார் என்பதை பற்றிய ஆழமான உண்மை. இது ஒரு பாடம், ஒரு பயணம், ஒரு மாற்றத்திற்கான கையேடு. இந்த உள்ளடக்கம் கல்வி நோக்கத்திற்காக மட்டுமே பகிரப்படுகிறது. எந்த ஒரு நிதி ஆலோசனையோ வணிக உறுதியோ இதில் இல்லை. கற்றல், புரிதல், பயன்படுத்தல், இதற்காக தான் இந்த பதிவு. ஒரு நிறுவனத்தின் வளர்ச்சிக்கு முதலில் அடிப்படையாக இருப்பது அதன் மக்கள். ஒருவரை மாற்றுவது, கட்டமைப்பை மாற்றுவது, இலக்குகளை உயர்த்துவது, இவையெல்லாம் பின்னால் வரும். ஆனால் ஒரு தலைவரின் முதல் கவனம் எப்போதும் ஒரே ஒன்று: என்னிடம் சரியான மனிதர்கள் இருக்கிறார்களா என்பதுதான். மனிதர்களின் திறமை, மனநிலை, ஒத்துழைப்பு, பொறுப்புணர்வு, மேலேற விரும்பும் அந்த உள்ளார்ந்த தீ, இவையெல்லாம் ஒன்றாக சேர்ந்தால்தான் ஒரு அணியின் உண்மையான சக்தி வெளிப்படும். அதனால்தான் பெரிய நிறுவனங்களில் தலைவர்கள் முதல் நூற்று இருபதாவது நாட்கள் நாட்கள் முழுவதையும் அணியை அறிய, புரிந்து கொள்ள, மதிப்பிட, சரியான மனிதரை சரியான இடத்தில் வைக்க பயன்படுத்துகிறார்கள். ஒருவரிடம் பெரும் திறமை இருக்கலாம், ஆனால் அவர் தவறான இடத்தில் இருந்தால் அந்த திறமை ஒரு நாளும் வெளிவராது. மற்றொருவரிடம் குறைந்த திறமை இருந்தாலும் சரியான இடத்தில் சரியான சூழலில் அவர் அசாதாரண முடிவுகளை பெறுவார். இதுதான் மக்கள், People, ஒரு நிறுவனத்தின் உண்மையான என்ஜின் என்பதை நிரூபிக்கும். ஆனால் மனிதர்கள் மட்டும் போதாது. அவர்கள் செல்லும் பாதை சரியாக இல்லையெனில் அவர்கள் கால் தடுமாறும். அங்குதான் Process முக்கியமானதாகிறது. பல நிறுவனங்களில் ஒவ்வொரு பிராந்தியம், ஒவ்வொரு மேலாளர், ஒவ்வொரு குழுவும் தங்கள் விருப்பப்படி செயல்படுவார்கள். இதன் விளைவு ஒத்திசைவு இல்லை, குழப்பம் அதிகம், முன்னறிவிப்பு பல்வேறு திசைகளில் பிளந்து போகும். ஆனால் உலகத்தரத்திலான தலைவர்கள் முதலில் ஒரு விஷயத்தை நிறுவுவார்கள்: ஒரு செயல்முறை, One Standard Process. எளிதாக புரியும், எல்லோருக்கும் ஒன்று, வாடிக்கையாளர் எப்படி வாங்குகிறார் என்பதையே மையமாக கொண்டு உருவாக்கப்படும் ஒரு Process. நாம் என்ன விற்க விரும்புகிறோம் என்பதை அடிப்படையாக கொண்ட Process அல்ல, வாடிக்கையாளர் எப்படி பயணம் செய்கிறார் என்பதை அடிப்படையாக கொண்ட Process. இந்த ஒரு முடிவு மட்டுமே நிறுவனத்தின் சேல்ஸ் டிசிப்ளினை முழுவதும் மாற்றிவிடும். ஆயிரக்கணக்கான சேனல் பார்ட்னர்ஸ் கூட ஒரே சேல்ஸ் லாங்குவேஜில் பேச ஆரம்பித்தால் ஒரு நிறுவனத்தின் சக்தி எவ்வளவு உயர்ந்திருக்கும் என்பதை கற்பனை செய்யலாம். ஃபோர்காஸ்டிங் கூட இரண்டு சதவீதம் துல்லியத்துக்கு வரும். இந்த டிசிப்ளின் தலைமைத்துவத்தின் முதுகெலும்பு. அடுத்து வருகிறது Product.
உங்கள் குழுவினர்கள் தயாரிப்பை ஆழமாக அறியவில்லை என்றால் வாடிக்கையாளர்களுக்கு நீங்கள் எந்த மதிப்பையும் கொடுக்க முடியாது. இன்றைக்கு வாடிக்கையாளர்கள் இணையத்தில் ஆயிரம் தகவல்களை பார்த்து அனைத்தையும் ஒப்பிட்டு பார்த்த பிறகுதான் ஒரு சேல்ஸ் பர்சன் ஐ அணுகுகிறார்கள். அவர்கள் எல்லாவற்றையும் முன்பே தெரிந்து வைத்திருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது உங்கள் குழுவினர் தயாரிப்பை பற்றி திறமையாகவும் ஆழமாகவும் அறியவில்லை என்றால் அவர்கள் விற்பனை செய்வதற்கான அடிப்படை காரணமே இல்லை. அதனால்தான் முதல் இரண்டு வாரங்களில் வேர்ல்டு கிளாஸ் நிறுவனங்கள் ஒரு முழுமையான சேல்ஸ் எஜுகேஷன் சிஸ்டம் அமைக்கிறார்கள். தயாரிப்பு அறிவு, போட்டியாளர்கள், வாடிக்கையாளர் பிரச்சனைகள், பயன்படுத்தும் வழிகள், தொழில் சார்ந்த புரிதல், இவை அனைத்தும் ஒரே இடத்தில், ஒரே கட்டமைப்பில். இந்த அறிவு சேல்ஸ் டீமுக்கு ஆயுதம். விற்பனை என்பது அழுத்தம் கொடுப்பது அல்ல, புரிதல் வழங்குவது. அது Product intelligence இல்லாமல் சாத்தியமில்லை. இந்த மூன்று அடித்தளங்கள், People, Process, Product, முழுமையடைந்ததும் மட்டுமே உண்மையான எக்ஸிகியூஷன் தொடங்கும். நான்காவது மாதத்திலிருந்து பன்னிரெண்டாம் மாதம் வரை நடைபெறும் வேலை. Forecast discipline. ஒரு சேல்ஸ் சைக்கிளை முடிவில் பார்த்தால் பயனில்லை. உண்மை முடிவுகளை தொடக்கத்திலேயே அறிய வேண்டும். வாரம் ஐந்து எல் உங்களுக்கு தெளிவாக தெரிய வேண்டும். நீங்கள் எங்கு நின்றிருக்கிறீர்கள்? இந்த கிளாரிட்டி இல்லாமல் லீடர்ஷிப் என்பது வெறும் ஊகத்துக்கு சமம். ஒரு தலைவரின் உண்மையான திறமை நேரத்தில் துல்லியமாக, நேர்மையாக ஃபோர்காஸ்ட் செய்யும் திறன். இன்டர்னல் என்ஜின் ஒரு நிலைக்கு வந்த பிறகு இயர் டூ தொடங்குகிறது. அதுவே எக்ஸ்பான்ஷன். பப்ளிக் கம்பெனிஸிடம் பெரிய பார்ட்னர்ஷிப்ஸ், புதிய சந்தைகளில் நுழைவு, யுஎஸ்ஏ, கனடா, லாட்டின் அமெரிக்கா. பெரிய வாடிக்கையாளர்கள், பெரிய ஒப்பந்தங்கள், பெரிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ். ஒரு பெரிய வாடிக்கையாளர் கிடைத்தால் அதன் பிரபலமும் அதன் நம்பிக்கையும் மற்ற வாடிக்கையாளர்களையும் உங்களை நோக்கி இழுத்து கொண்டு வரும். Big wins create bigger wins. பிசினஸ்ல இது ஒரு கோல்ட் ரூல். நிறுவனங்கள் வளரும்போது இரண்டு விதமான போர்களை சந்திக்க வேண்டியிருக்கும். ஸ்டார்ட் அப்கள் மற்றும் பிரைவேட் ஈக்விட்டி பேக்ட் கம்பெனிகள். இரண்டு பாதைகளும் வேறுபட்டவை. ஸ்டார்ட் அப்ஸுக்கு கேஷ் ஃப்ளோ பிரீத் செய்யும் ஆக்சிஜன். அவர்கள் தவறான திசையில் விரிவடையக்கூடாது. அவர்கள் வேகமாக ரெவென்யூ உருவாக்க வேண்டியது அவசியம். பிரைவேட் எக்விட்டி பேக்கட் நிறுவனங்களில் லீடரின் பணி வேறு. குழுவை மீண்டும் மதிப்பிடுதல், மார்ஜின்ஸ் உயர்த்துதல், ஹை வேல்யூ பார்ட்னர்ஷிப்ஸ் அமைத்தல், ப்ரெடிக்டபிள் குரோத் உருவாக்குதல். ரெண்டு பாதைகளும் வெவ்வேறு இருந்தாலும் பைப்லைன் தான் இரண்டுக்கும் காமன் ஹார்ட் பீட். இது எல்லாம் முடியும் போது ஒரு விஷயம் நிஜமாகிறது: லீடர்ஷிப். இதை ஸ்ப்ரெட்ஷீட்டில் மெஷர் செய்ய முடியாது. ஆனாலும் அதன் தாக்கத்தை அனைத்திலும் காணலாம். ஊழியர்களின் உற்சாகத்தில், வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையில், பங்குதாரர்களின் நெருக்கத்தில்.
ரெவென்யூ அண்ட் நிலைத்தன்மையில். ஒத்துழைப்பு, ஒழுக்கம், திசை இவையெல்லாம் லீடர்ஷிப்பின் மறைமுக கையொப்பம். ஒரு தலைவரின் உண்மையான மரபு அவர் உருவாக்கிய எண்ணிக்கைகளில் இல்ல, அவர் உருவாக்கிய மனிதர்களில், அவர் தயாரித்த தலைவர்களில், அவர் விட்டுச் சென்ற கலாச்சாரத்தில். People, Process, Product இந்த மூன்று துறைகளின் மேல் ஒரு நிறுவனம் நின்று வளர்கிறது. அவற்றின் மீது ஒரு தலைவர் நின்று வாழ்கிறார். இந்த கதை வெறும் வணிகை அல்ல. இது ஒரு தலைவரை உருவாக்கும் பாதை. நீங்கள் எந்த துறையில் இருந்தாலும் இந்த மூன்று அடித்தளங்கள், மனிதர்கள், செயல்முறை, தயாரிப்பு, அறிவு, உங்கள் வெற்றிக்கான மூன்று தூண்கள். லீடர்ஷிப் என்பது அழுத்தம் கொடுப்பது அல்ல, உயர்த்துவது. விற்பனை என்பது திணிப்பது அல்ல, புரிதல். வளர்ச்சி என்பது அதிர்ஷ்டம் அல்ல, துல்லியம். இந்த பயணத்தை நீங்கள் பயன்படுத்தினால் உங்கள் அணியும் உங்கள் நிறுவனமும் உங்களின் வாழ்க்கையும் மாற்றமடையும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் ஒரு லைக் கொடுங்கள், உங்கள் நண்பர் உடன் பகிரவும். மிக முக்கியமாக எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். புதிய வீடியோக்கள் வரும்போது உடனே அறிந்து கொள்ள மணி ஐகானையும் கிளிக் செய்யுங்கள். நன்றி. உங்கள்.